வணக்கம். நம்மளுடைய பிறப்பில், அதாவது ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு கையளவு, நல்லா பாருங்க, ஒரு கை நிறைய மண்ணை கொடுத்து அந்த மணல், அந்த கையில் உள்ள மணலை நம்மளால் எண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாதுன்னு சொல்லுவோம் எல்லாருமே. ஒரு கையில் மண்ணள்ளி கொடுத்து இதை உட்காந்துக்கிட்டு என்னடானா என்ன முடியுமா? ஆனால் ஔவையார் பாட்டி என்ன சொல்கிறாங்க, நீ கடலில் உள்ள மணலை கொடுத்தா, கடலில், அதாவது ஒரு கையில் உள்ள மணலே எண்ண முடியாது. ஆனால் அந்த ஔவையார் என்ன சொல்கிறாங்க, ஒரு உதாரணத்துக்கு, நீ கடலளவு மணலை கொடுத்தாலும் நான் எண்ணி புரிவேன், ஆனால் நான் எத்தனை கோடி பிறவி பிழைத்தேன்னு என்னால் எண்ண முடியாது. அதாவது அந்த அம்மா அனுபவபூர்வமாக சொல்கிறாங்க, கையளவு ம மண்ணை யாரும் எண்ண முடியாது, நான் கடலளவு மண்ணை கூட எண்ணிடுவேன், ஆனால் அதையும் தாண்டி நான் பிறந்தேன், எத்தனையோ கோடிக்கணக்கான பிறவிகள் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அத்தனை கோடி பிறவிலையும் நாம் செய்தக்கூடிய பாவங்களை நல்லா கவனமாக கேளுங்க. நாம் எத்தனை கோடி பிறவிகள் பிறந்தோமோ அத்தனை கோடி பிறவியிலையும் உள்ள துன்பங்கள், நம்ம செய்த பாவங்கள் நம்மளை விரட்டிக்கிட்டே வரும். இப்போ நம்ம வந்து ஆயிரக்கணக்கான தவறுகள் செய்தோம்னா நம்மளை வந்து போலீஸ்காரர்கள் எப்படி வலை வீசி தேடுகிறார்களோ அதே மாதிரி எத்தனை ஆயிரம் பிறவியில், எத்தனை கோடி பிறவியில் நாம் செய்த தவறுகளை பூராத்தையும் அந்த பின்னாடியே விரட்டிக்கிட்டு வரும் நம்மளை வந்து பாடாப்படுத்துறதுக்கு. அதில் இருந்து தப்பிக்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு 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 குற்றவாளின்னு வச்சுக்கோங்களேன், போலீஸாரால் வலை வீசி தேடப்படும் குற்றவாளி அப்படின்னா நம்ம ஒரு ஒரு பிரதமர் பக்கத்துலேயோ இல்லை ஒரு முக்கியமான ஒரு பிரதமர் பக்கத்தில் நம்ம பின்னாடி உட்கார்ந்துருந்தோம்னு நின்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் சப்போர்ட்டோட யாராவது வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்களா? வருவாங்க, பார்ப்பாங்க, பேசாமல் போயிடுவாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளுடைய பிறவியில் நாம் செய்த ஊழ்வினை கர்ம வினையை தீர்க்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தந்தையான சூரிய பகவானிடம் இருக்கா இல்லையா? அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிறவிகளிலையும் நாம் செய்தக்கூடிய தவறை ஓரளவு, அதாவது நம்ம சின்ன சின்னதை என்னென்ன தவறுகள் செய்தாலும் அந்த தவறை சூரிய பகவானினுடைய அருள் இருந்தால் இதை தீர்க்க முடியும் அப்படிங்கிறவங்க நம்பிக்கை உள்ளவங்க மேற்கொண்டு பாருங்க, சரியா? அந்த அடிப்படையில் இப்போ சூரிய பகவானின் அருள் பெற, அதாவது சூரிய பகவானுக்கிட்ட போய் மன்னிப்பு விழுகிறது, என்னையே மன்னிச்சுக்கிறீங்க, காலில் விழுந்து சரணாகதி அடைட்டோம்னா சூரிய பகவான் என்ன செய்வார்? சரி தொலைஞ்சு போயிட்டு போகிறேன் அப்படின்னு இந்த உலகத்துக்கே ஈரேழு பதினான்கு உலகத்துக்கும் ஈசன் தான், அதாவது இந்த சூரிய பகவான் தான் தந்தை. அப்பேற்பட்ட தந்தையை மயக்கக்கூடிய, அவருடைய அருளை பெருக்கக்கூடிய சூரிய காயத்ரி மந்திரம். இதை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது, உங்கள் உதடுகள் உச்சரிக்கும் பொழுது, உங்கள் நாக்கிலிருந்து வரக்கூடிய சப்தம் இந்த மூளையில் அதிர்வை கொடுத்து அந்த அதிர்வானது உங்களுடைய தோஷத்தை போர்க்கும். நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை, உண்மை, உண்மை. அந்த அடிப்படையில் இப்போ சூரிய பகவானுடைய இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் உங்களுடைய கர்ம வினை ஊழ்வினை குறையுமா குறையாதா? உங்கள் நெஞ்சை தொட்டு சொல்லுங்க. குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க எழுதிக்கிறங்க. ஒரு எழுத்து தவறாக இருந்தாலும் தப்பாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் நேரடியாக காமிக்கிறேன். அப்படியே நீங்கள் எழுதுங்க, சரியா? வேகம் கொஞ்சம் வேகமாக எழுதுங்க. ஓம் பாஸ்கராய வித்மகே மகத்யுதிஹராய. இந்த வாசிக்கையிலே எனக்கு வாய் நாக்கு தடுமாறுது, அதனால தான் நான் நேரடியாக காமிச்சிட்டேன். தீமகி தந்தோ ஆதித்ய பிரசோதாயாத். எழுதிக்கிறேங்க, தெளிவாக எழுதிக்கிறேங்க. சக்கு சக்குன்னு வேகமாக எழுதுங்க. அடுத்தடுத்து நிறைய தேவ ரகசியங்கள் நிறையா சொல்கிறேன். ஓம் பாஸ்கராய வித்மகே தீவாய. சாதாரணமாக நினைக்காதீங்க, ஏதோ தள்ளி விடுற லிஸ்ட்டில் நான் இருக்கேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதெல்லாம் மிக மிக காண கிடைக்காத காயத்ரி மந்திரங்கள். எழுதிட்டீங்களா? கொஞ்சம் வேகமாக எழுதுங்க, அப்படி இல்லாட்டினா ரீமைண்ட் பண்ணிக்கிறீங்க. ரீமைண்ட் பண்ணி எழுதி பார்த்துக்கிறீங்க. ஏன்னா அடுத்த பக்கம் இருக்குங்கிறதுனால.
இதை முடிஞ்ச வரைக்கும் தயவு செய்து உங்களால் மனப்பாடம் பண்ண முடியலைனால் இதை எழுதி கையில் வச்சுக்கிறீங்க. சரியா? வச்சுக்கிட்டு உங்களுடைய ஊரில் உள்ள தட்சிணாமூர்த்தி, நல்லா கவனமாக கேளுங்க, முக்கியமாக ஒரு ரகசியம், தேவ ரகசியம். உங்கள் ஊரில் உள்ள விநாயகர் கோயிலில் போய் உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம், இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு பூர நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் விசாகம். அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு விநாயகர் பெருமான் சன்னதியில் போய் ஒரு ரூபாய்க்கு சூடை வாங்கி பொருத்திட்டு அங்கனுக்குள்ளே உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிறேங்க. சொல்லிட்டு அப்படியே வந்து சிவன் ஆலயத்தில் சிவனை தரிசனம் பண்ணிட்டு ச கண்டிப்பாக சிவனுடைய ஆலயத்தில் இவர் இது வச்சுருப்பாங்க குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இருபத்தோரு மல்லிகைப்பூ கையில் வச்சுக்கிறீங்க. முதல்ல எண்ணி இந்த ம இதை கையில் எழுதி வச்சுருந்தாலும் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தாலும் இருபத்தோரு தடவை இதை நீங்கள் அவர் பாதத்தில் அந்த பூவை போட்டு இதை இருபத்தோரு தடவை சொல்லிட்டு வந்த பிறகு நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள், அப்புறம் தெரியும். அதாவது சூரிய பகவான் நினைத்தால் இந்த உலகத்தில் அவரால் சாதிக்க முடியாது என்ன இருக்குது? ஸோ அவரால் முடியாது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அது மட்டுமல்ல, சூரிய திசை நடக்குதுன்னு வச்சுக்கிறீங்களே, இந்த சூரிய திசை நடக்குது உங்களுக்கு, அதில் சூரியன் வந்து எதிரியாக இருக்கார் அப்படின்னா உடம்புல அடிக்கடி காய்ச்சல் மாதிரி வரும், அடிக்கடி வைசூரி அம்மா அப்பாவுக்கு இந்த இல்லை தீ விபத்தில் மாட்டிக்கிருவிய, இல்லை ஏதோ ஒரு வழியில் நெருப்புனால் வரக்கூடிய பிரச்சனைகளை பூரா தீர்க்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது? இந்த சூரிய பகவானுக்கு இருக்குது. ஸோ இந்த சூரிய பகவானை அருள் பெற இந்த காயத்ரி மந்திரத்தை உங்கள் உதடுகள் உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வழி கண்டிப்பாக கொடுப்பார்னு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.